Kumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki.
Jai.
Trichy Morai சிட்டியில ஞான யஜ்ஞம் என்கின்ற புதிய வடிவம் இன்றைக்கு தோன்றி இருக்கின்றது. ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு 1994 ஜனவரி மாதத்து 4வது ஞாயிறு குமாரகோவில் ஸ்ரீ ராம்ஜி ஆசிரமத்தில் இதே வடிவத்தை ஞான யஜ்ஞம் என துவங்கி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் தொடர்ந்து செய்தோம். பகவானே கேட்டிருக்கார், என்னுடைய ஒரு ராம்ஜி ஆசிரமத்தில் ஒரு பாடல் இயற்றிய பலவரும் ஞான யஜ்ஞம் ஊட்டி வைக்கும் ஆத்மதாகமே யோகி நாமம் நெஞ்சில் ஓங்கி தீர்த்து வைக்குமே ஒரு பாடல். நாங்கள் தொடர்ந்து 10 ஆண்டுகள் குமாரகோயில் ஸ்ரீ ராம்ஜி ஆசிரமத்தில் 4வது ஞாயிறு ஞான யஜ்ஞம் நடத்துவோம். 10 இயர்ஸ். அது வரலாற்று சாதாரண விஷயம் இல்லை. 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு ஞாயிறு கூட விடாமல் எல்லா சண்டேஸும் இப்போ ஒரு நடத்தியிருக்கிறோம். அதில் யோக வாசிஷ்டம் படித்தோம், அதில் பகவத்கீதை படித்தோம், நிறைய நூல்கள் படித்தோம். அப்படி நடக்கும் ஒவ்வொரு மாதம் மாதம் ஒரு சாப்டருங்கிற மாதிரி அப்படி ஒன்று ஒன்றா கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த 10 இயர்ஸில் வேதாந்தத்தினுடைய அடிப்படைகள் எல்லாம் நாங்கள் அங்கே தான் படித்தோம். பகவான் இது மீது ரொம்ப கிரேஸ் பண்ணார். அங்கே ஒரு அந்தர்யோகம் நடக்கும், ஒரு ஞான யஜ்ஞம் நடக்கும். யோகி ரொம்ப பிளஸ் பண்ண விஷயம் அது. எனவே என்னவோ தெரியல, திடீர்னு ஒரு தாட் மாதிரி, டிவைன் தாட் மாதிரி திருச்சியில் இந்த காவிரி கரையில் அந்த ஞான யஜ்ஞத்தை இப்போ நின்று போச்சாங்க. அந்த ஞான யஜ்ஞத்தை ரிவைவ் பண்ணணும், அதற்கான இடம் திருச்சியாக இருக்கு. எனவே தான் இதில் நம்ம அடுத்த ஒரு லெவலுக்கு போகிறோம். ஒரு பக்தி யோகி மேலே எல்லோரும் பக்தி பண்ணியிருக்கிறோம், நிறைய பஜன்ஸ் பண்ணியிருக்கிறோம், பகவான் பற்றி பேசியிருக்கிறோம் எல்லாம். இப்போ ஒரு அடுத்த நிலை பக்தி வந்து ஞானமாக பரிணமிக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தி எல்லாருக்கும் வேணும், ஆனால் பக்தி பக்தி நிலையிலேயே இருக்கக்கூடாது. பக்தி அது ஞானமாக கனிய வேண்டும். அப்பதான் அந்த பக்திக்கு ஒரு பலன் வரும். இப்போ அந்த இடத்திற்குள் நாம் நகர வேண்டிய ஒரு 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 காலம் சாமி உருவாக்குறாங்க. ஏன்னா இங்கே ஒரு நல்ல ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கு திருச்சியில். எல்லாருமே பெண்கள் ஆண்கள் எல்லாருமே செய்கிறாங்க. அப்பதான் சொன்னேன், நம்ம நாட்டில் எப்படி ஞானத்தை பயின்றார்கள்னா, ரிஷியும் ரிஷி பத்னியுமாக இருந்துதான் ஞானத்தை படிச்சிருக்காங்க கடந்த காலத்துல. நான் சொன்ன மாதிரி யாக்ஞவல்கியரும் மைத்ரேயி கிடையாது அந்த விவாதம் ஒரு உபநிடதமாக மாறி இருக்கு. அந்த காலத்துல ரிஷி இருப்பாங்க, ரிஷி பத்னி இருப்பாங்க, ரிஷி புத்திரன் இருப்பாங்க. இப்ப ஞானம் என்பது எங்கோ தனியா இல்லை, அன்றாட இல்லற வாழ்க்கையில் இருந்த கணவன் மனைவி குழந்தை இவங்க எல்லாரும் சேர்ந்து ஞானத்தை படிச்சிருக்காங்க. இப்ப நம்ம இன்றைய மாடர்ன் டேனுடைய ரிஷி ரிஷி பத்னி ரிஷி குமாரர்களாக நிதியை வச்சுட்டு தான் நீங்க படிக்கணும். நிதியை மடியில வச்சு நீங்க படிக்கணும், நிதியை மடியில வச்சு நீங்க எங்களுக்கு சொல்லணும். இது இன்றைய காலத்தினுடைய தேவை, அவ்வளவுதான். ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிற அந்த எக்ஸாம்பிளை நம்ம எடுக்கிறோம். அதனால எந்த தயக்கமும் வேண்டாம். நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி ஞானத்தை கற்றார்களோ, எப்படி ஞானத்தை விவாதித்து விவாதித்து புரிந்து கொண்டார்களோ, அது மாதிரி அந்த வடிவத்தில் தான் நம்ம போய் எடுக்கிறோம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நாட்டில் எது பிராக்டிஸ் பண்ணப்பட்டதோ அதை இந்த ஞான யஜ்ஞம் என்ன பெரிய வெற்றின்னு கேட்டா, இன்னைக்கு எல்லா ஜோடியும் பேசியிருக்கீங்க. மனைவி ஒரு சப்ஜெக்ட்ல பேசியிருக்காங்க, கணவன் ஒரு சப்ஜெக்ட்ல பேசியிருக்கீங்க. எதிர்காலத்தில் இது வளர இருக்கின்றது.
அதெல்லாம் கதவு கிடையாது.
இன்றைக்கு அடியேன் எடுத்திருக்கிறது புத்தரும் யோகியும்.
அதெல்லாம் கதவு கிடையாது. சொல்லுங்க.
ஏன் புத்தரை எடுத்தது? இதை நீங்க யோசிக்கணும். ஏனென்று கேட்டால் இந்தியாவுடைய ஞான மரபுன்னு எடுத்தீங்கன்னா இன்றைக்கு 2500 வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு புத்தர். ஆனா எந்த வீட்டை எடுத்து பார்த்தாலும் ஒரு புத்தர் சிலை இருக்கும். உங்களோட புத்தர் சிலை இருக்குதா?
இங்க இங்க இருக்கு.
புத்தர் இல்லாத வீடே இல்லை. அவர் வயசு எவ்வளவு தெரியுமா? 2500 ஆண்டுகள் ஆகி. புத்தர் இன்னைக்கு வாழ்ந்தவர் இல்லை, 2500 இயர்ஸ் பேக் வாழ்ந்தவர். அடியேன் ஐரோப்பா முழுக்க போயிட்டு வந்தோம். பல ஆசிரமம், ஐரோப்பானா நீங்க பார்க்குற டூர் இல்லை, நான் பல ஆசிரமங்களுக்கு போனேன். ஐரோப்பாவில் எந்த ஆசிரமத்துக்கு போனாலும் புத்தர் சிலை இல்லாத ஆசிரமமே இல்லை. நான் யோகி ஆசிரமம், இன்னும் பல ஆசிரமம், எல்லா ஆசிரமங்களையும் ஒண்ணு கண்டிப்பா இருக்கு, அது புத்தனுடைய சிலை. வேற ஒண்ணுமே இல்லை, அந்த புத்தனுடைய அந்த தியான நிலை. ஒரே ஒரு சிலை தான் இருக்கும், எல்லா ஆசிரமமுமே இருக்கும். புத்தர் இப்படி ரெண்டு கையை அப்படி வச்சு அப்படி தியானம் பண்ணிருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இது எல்லா இடத்துலையும் உலகம் முழுக்க இந்த சிலையாயிருக்கு. இப்போ புத்தர் என்பது ஒண்ணுமில்லை, புத்தன் என்பது தியானம். இந்த இந்த அந்த அந்த ரூபம், அந்த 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 புத்தருடைய அந்த தியான நிலை இருக்கு பாருங்க. இது உலகம் முழுக்க இன்னைக்கு பரவி இருக்கிறது. ஆஃப்டர் 2500 இயர்ஸ். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, 2500 வருஷம் கடந்தும் புத்தன் இன்னைக்கு உலகம் முழுக்க போய் சேர்ந்திருக்கிறார். அவன் இங்க கபில வஸ்துங்கிற இடத்துல இருந்தவன், இந்த பாரத மண்ணிலே தவம் செய்தவன். அவனுடைய தவம் 2500 வருஷம் கடந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்களையும் அது பாதிக்குது. எல்லாரும் இல்லத்துலையும் நம்ம சமூகத்தை எந்த வீட்டுக்கு போனாலும் அங்கே ஒரு புத்தர் சிலை உட்கார்ந்துருக்கும். ஒரு சின்ன சிலையோ பெரிய சிலையோ அவருடைய தியானம், அந்த புத்தருடைய தியானம் வந்து தொடர்ந்து மனிதனை வந்து தட்டிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இவனால் அடைய முடியாத இடம் அவன் ஒருத்தன் அடைஞ்சு அப்படியே அமைதியா இருந்தான். அப்ப அதன் மீது ஒரு ஆழ் மனம், அதன் மீது ஒரு காதல் கொள்கிறது. எனவே ஒரு புத்தர் சிலையை அப்படி வைக்கிறோம். அந்த சிலையை பார்த்தாலே நம்ம உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஆனந்தம் இருக்கு, உங்களை அறியாமலே. இது எல்லார் இல்லங்களிலும் நடந்துட்டு இருக்கு.
எதுக்கும் இவருக்கு யோகிக்கு என்ன தொடர்பு? பகவான் யோகிராம் சுரத்குமார் தன்னுடைய இளமை காலத்துல ரெண்டே ரெண்டு இன்சிடென்ட் தான் சொல்லுவார். பிச்சைக்காரனுடைய பொதுவாக ஞானிகள் தன்னுடைய பூர்வாசிரமம் பற்றி ரொம்ப ஷேர் பண்ணிக்குவாங்க. அவங்களுடைய பூர்வாசிரமம், ஞானத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கையை பற்றி அவங்க அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் they will ignore it. அதை அவங்க இக்னோர் பண்ணுவாங்க. யோகி ரெண்டே ரெண்டு செய்தி தான் சொன்னார். நரதராய் பின்னாடி நம்ம கண்டுபிடிச்சிட்டு சொன்னது. பகவான் வாழ்ந்த காலத்தில் இந்த பிச்சைக்காரனுக்கு கங்கை கரையில் காசி கருகே ஒரு கிராமம், அவ்வளவுதான். அந்த ஊருக்கு பேர் தான் சாமி சொல்றது. பிச்சைக்காரனுக்கு கங்கை கரையில காசி கருகே ஒரு கிராமத்தில் இவன் பிறந்தான் சொல்லி ரெண்டே ரெண்டு சம்பவம் தான் எல்லாருக்கும் சொன்னாங்க. ஒரு சம்பவம் என்ன கேட்டாச்சுன்னா, இவன் 13 வயதாக இருக்கும்போது கிணற்றில் நீர் இறைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு பறவை வர இவன் விளையாட்டாக அந்த தாம்பு கைத்தை வீச அந்த பறவை துடிதுடித்து இறக்க அந்த பறவையை கொண்டுட்டு போய் கங்கை கரையில் ஓடி போய் கங்கை தண்ணீரை விட்டு காப்பாற்றலாமான்னு பார்க்குற பறவை இறந்தே விடுகிறது. கங்கையில் பறவையை விட்டுட்டு அப்படியே கிடக்கிறான். ஒரு அநியாயமாக ஒரு பறவை இறப்பதற்கு நாம் காரணமாகி விட்டோமே என்கின்ற சோகம் அந்த 13 வயது அந்த பாலகனுடைய நெஞ்சில் கவிகிறது. அந்த இரவு முழுக்க அந்த இடத்திலேயே படுத்திருக்கிறான். அப்புறம் அவன் இன்னொரு கேள்வி பிறக்குது 13 வயதிலேயே, இவ்வளவு நேரம் இந்த படகை அழகா பறவை பறந்துகிட்டு இருந்துச்சு, இப்ப எது விடை பெற்று விட்டது? இந்த பறவை கொஞ்சம் கூட அசையாம இருக்கு. அப்ப இந்த பறவைக்குள் இந்த அழகா இருந்தது எது? இப்ப எது மிஸ் ஆயிருக்கு? அந்த கேள்வி வந்துச்சு. இப்ப நமக்குள் நம்முடைய அழகுக்கும் நம்முடைய இயக்கத்துக்கும் காரணமானது என்னது? அது விடைபெற்றால் அது எங்க போகுது? இந்த ஞானத்துக்கான இந்த முளை 13 வயது, அது ஏஜ் ஆஃப் 13, டீனேஜுடைய ஸ்டார்டிங்ல யோகிட்ட இந்த கேள்வி வரும். அடுத்த 3 ஆண்டுகள் 16 வயது, திடீர்னு அவருக்கு ஒரு நாள் தோணுது, அவர் பாட்டில் கிளம்பி போறார் தன்னுடைய கிராமத்தை விட்டு. ஏதோ ஒரு ட்ரெயினில் ஏறாரு, யாரோ டிக்கெட் எடுக்காங்க, காசியில் போய் நிற்கிறாங்க. நேராக போய் அவர் நின்ன இடம் வந்து காசி விஸ்வநாதனுடைய ஆலயம். அந்த கருவறையில் போய் நிற்கிறார். நின்ன உடனே அவரை ஒரு பெரிய ஒளி சூழ்கிறது. சுவாமி அதை பற்றி சொல்லிட்டார், எ லைட், ஒரு பெரிய இலுமினேஷன். அந்த இலுமினேஷனுக்குள்ள அவர் அப்படியே இருக்கிறார். அதுதான் சுவாமி. அது என்னன்னா, காசிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? காசினாலே பேரொளி தான். நம்மளாம் காசிக்கு போயிட்டு இருக்கோம், நீங்களும் சமீபத்தில் போயிட்டு இருக்கீங்க. ஆனா காசிங்கிறது என்னன்னா, நீங்க ஒளிக்குள் நிற்க வேண்டும், அப்பதான் காசி. காசிங்கிறது நீங்க பார்த்த அது அல்ல. காசி என்பது ஒரு தன்மை. நீங்க பேரொளி பிளம்பிற்குள் நீங்க இருக்கணும், அப்ப நீங்க காசியில் இருக்கிறீங்க. காசி என்பது பூமியில் இருக்கிற ஒரு நகரம் அல்ல. காசி என்பது மனிதனுக்குள் விளைய வேண்டிய ஒரு தன்மை. அது பகவானுக்கு கிடைச்சது. காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தினுடைய கருவறையில் இவன் இந்த பிச்சைக்காரன் தன்னை இழந்து நின்றார். ஒரு பேரொளி சூழ்ந்தது. 6-7 நாட்கள் இவன் இப்படி அலைந்து திரிந்தார். அடுத்த அதிர்வு அவருக்கு எங்கே கிடைச்சது? அங்கிருந்து 5 கிலோமீட்டர் போனால் சாரநாத்னு இடம்.
அங்கே அசோகருடைய ஸ்தூபி இருக்காது. அசோகர் எதுக்காக ஸ்தூபி வச்சாரு? புத்தர் ஞானம் பெற்றார் இதுல போதி மரத்தடி புத்த கயாங்கிற அந்த ஞானம் பெற்று கொஞ்ச நாள் அங்கேயே இருக்கார். அப்புறம் ஒரு 15 தினங்கள் அப்படியே நடந்து வர்றார். அவர் யார்ட்டையும் எதுவுமே பேசல. ஒரு மிகப்பெரும் ஞானம் கிடைச்சி வந்து மௌனி ஆயிடுவான். ஞானம் பெற்ற காலை வார்த்தைகள் இறந்து விடும். அவன் மௌனியாக தான் இருப்பான். அப்படியே நடந்து வந்து இங்கே வந்து உட்கார்ந்தாரு. அப்போ இது வந்து ஒரு மான்கள் திரிந்து கொண்டிருந்த ஒரு சோலை, மான்களுடைய ஒரு மான் தோட்டம். அதுதான் வந்து புத்தர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவருடைய பழைய நண்பர்கள் ஒரு 5 பேர் வராங்க. வந்து உன்னை ரொம்ப நாளாக தேடி நீ எங்கே போன, இப்போதான் வந்தையா? ஆனால் நாங்கள் உன்னை பார்த்து பல வருடங்கள் ஆகுது, ஆனால் நாங்கள் விட்ட நண்பன் வேற, இப்போ வந்திருக்கிற ஆள் வேற. அவங்களுக்கு ஒன்று தெரியுது, நாங்கள் முன்னாடி பார்த்த கௌதம சித்தார்த்தன் வேற, இப்போ வந்து உட்கார்ந்துருக்கிற ஆள் வேற. ஒரு ஞானி நீங்கள் பார்த்தாலே தெரியும் சார். நீங்கள் ஞானியை புற வேஷங்களை வச்சு செய்ய வேண்டாம். ஒரு ஞானி கிட்ட நீங்கள் உட்கார்ந்தாலே தெரியும் அவன் ஞானின்னு உங்களுக்கு தெரியும். யோகிராம் சுரத்குமார் யோகிங்கிறத நீங்கள் பக்கத்தில் உட்கார்ந்தாலே தெரியும். ஏன்னா அவர் சாதாரண மனிதனாக இருக்க மாட்டார், நார்மல் ஹியூமன் பீயிங் மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அது வேற. இன்னைக்கு சில வேடங்கள் கட்டி முன்னிறுத்துற மாதிரி ஆயிருக்கு. அதல்ல விஷயம். ஒரு ஞானி ஒரு மனிதன் மாதிரி இருக்க மாட்டான். அதை வச்சு நீ தெரிஞ்சுக்கலாம். சாதாரண மனிதனுக்கும் ஒரு ஞானிக்கும் லாட் ஆஃப் டிஃபரன்ஸ் நமக்கு தெரியும். அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் அனுப்பி வச்ச சித்தார்த்தன் வேற, இப்போ வந்திருக்கிற சித்தார்த்தன் வேற, உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ முதன் முதலாக அவர் வாய் திறக்குது. அப்பதான் அவர் அவங்களுக்கு சொல்றாரு, அவர்களுக்கு தான் என்ன பெற்றேன் என்கிற ஞானத்தை அவர் வாய் திறந்து சொன்ன இடம் தான் சாரநாத். அந்த இடத்துல அசோகன் வந்து ஒரு ஸ்தூபி வைக்கிறான். அதான் சாரநாத்துங்கிற இடம். புத்தர் தான் அடைந்த ஞானத்தை உலகுக்கு அந்த 5 பேரும் அவனுடைய முதல் சீடர்களாக மாறுறாங்க. நீங்க அங்கே போனால் அங்கே ஒரு சிலை இருக்கும், புத்தர் உட்கார்ந்துருப்பாரு, சுற்றி ஒரு 5 பேர் உட்கார்ந்துருப்பாங்க. அது அவருடைய பழைய நண்பர்கள். அதோட இன்னொரு அழகான காட்சி உண்டு. பின்னாடி புத்தன் இப்படியே நடந்து நடந்து போய் அவன் மனைவியையும் குழந்தையும் விட்டுட்டு வந்தாலும் அந்த ஊருக்கும் போவான், அங்கேயுமே பிச்சை எடுப்பார். புத்தர் கையில் என்ன இருக்குன்னா ஒரு திருவோடு இருக்கு. நம்ம சுவாமி புத்தருக்கு சாமிக்குள்ள ஒரு ஒருமை என்ன கேட்டா, புத்தரும் தன் குடும்பத்தை விட்டு வெளியே வந்தவர், யோகியும் தன் குடும்பத்தையும் குழந்தைகளை விட்டுட்டு வெளியே வந்தவர். புத்தன் கையில எப்பவுமே பிச்சை பாத்திரம் ஒன்று வச்சிருப்பான், யோகியும் ஒரு பிச்சை பாத்திரம் வைப்பாரு. அந்த ஒரு காட்சி ரொம்ப அழகா இருக்கும். அந்த கபில வஸ்துக்கே திரும்பி போவான், அவன் மனைவி அங்கே இருப்பா, அவ வீட்டிலே போய் பிச்சை எடுப்பான். இது பட்டினத்தாருக்கும் உண்டு. பட்டினத்தார் காவிரி பூம்பட்டத்துல பெரிய செல்வந்தராக இருந்தார். எல்லாத்தையும் விட்டு அதே காவிரி பூம்பட்டத்துல அவர் பிச்சை எடுத்தார் கோவனாண்டியாக. அப்பதான் அவர் சகோதரிக்கு பொறுக்க முடியல, நம்ம எப்பேற்பட்ட கோடீஸ்வரங்க, நீ வந்து இப்படி கோவணதாரியா வந்து சொந்த ஊர்ல நீ பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ற, விஷத்தை சோழ கலந்து சாகட்டுன்னு சொல்றாங்க, குடும்ப மானம் போகுதுன்னு சொல்லி. அதனால இவர் அதை தூக்கி அப்படியே கூரையில எறிகிறாரு, கூரத்தையும் பிடிச்சி எறியுது. பட்டினத்தார் வாழ்க்கையில நம்ம பார்த்தது. சொந்த ஊரிலேயே பிச்சை எடுக்கிறது ரொம்ப தைரியம் வேணும்.
அதுவும் பெரிய செல்வந்தனாக இருந்தால் தாயுமானவர் செஞ்சார். இந்த ஊர்லேயே அவர் சம்பிராந்தியாக இருந்தார், ஒரு திவானாக இருந்தார். இங்கேயோ கோவனாண்டியாக இந்த திருச்சியிலே அவர் அலைந்தார். இதுக்கு தொடர்பு இருக்கு. தாயுமானவர் அப்படிதான் இந்த திருச்சியில வாழ்ந்து காட்டினார். பட்டினத்தார் காவிரி பூம்பட்டினத்திலேயே பிச்சை எடுத்தார். அதே மாதிரி கபிலவஸ்துக்கு திரும்பி போறாரு, அதே பிச்சாடனாக போய் நிற்கிறாரு. அவர் மனைவி அப்படி பார்ப்பா, அந்த ஊரே அழுது. இந்த ராஜா அங்க வந்திருக்க வேண்டிய இளவரசன், இளவரசன் பிச்சாண்டியா கையில போய் அந்த ஊர்ல போய் நிற்கிறார். பவானி பிச்சாண்டின்னு போய் நிற்கிறார். அப்ப அந்த மனைவி ஒரு வார்த்தை கேட்பாங்க. அந்த ஓஷோ ரொம்ப அழகா அந்த இடத்த கவித்துவமா விளக்கும். அவ கேட்பாங்க, நான் உன்னை ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும், இப்போ நீ என்னைய விட்டுட்டு போய் அடைஞ்சிடலாம், இது என் கூட ஒரு திருடனை போல ஒரு இரவு என்னோட சொல்லாம கொள்ளாம போனேன். அந்த வார்த்தை தான், ஒரு திருடனை போல என்னோட உன் குழந்தைகிட்டே சொல்லாம நீ போனையே, இதை என்னோட இருந்து நீ அடைய முடியாதான்னு கேட்பேன். அது என்னை நீ அவமரியாதை பண்ண மாதிரி ஆயிட்டுது. ஒரு வார்த்தை கூட சொல்லாம நான் உனக்கு தடையா இருந்திருப்பேன், நான் உனக்கு நிச்சயமா தடை, நான் உனக்கு உதவியா தான் இருந்திருப்பேன். ஆனா ஒரு திருடனை போல என்னோட சொல்லாம நீ கடந்து சென்றாயே, இது நீ என் கூட இருந்து அடைஞ்சிருக்க முடியாதான்னு கேட்பாங்க. அந்த இடத்தில் புத்தன் மௌனமாக இருந்தான் அப்படிதான் பதில் வரும். அவ சொன்னவன் எதிர்க்கலை, அப்படியே இருக்கிறான். அந்தால திருப்பி அவ சொல்லுவா ஒரு படி மேல போய், ஆனாலும் பரவாயில்லை, என்னை விட்டு சென்ற கணவன் வேறு, இன்று வந்திருக்கின்றவன் வேறு, இதை என்னால் உணர முடிகிறது சொல்லிட்டு பையனை பிடிச்சவன் கையில கொடுத்து, இதை நான் உனக்கு பரிசாக தருகிறேன். பையன் வளர்ந்துட்டான், புத்தருடைய பையன். இந்த பையனை உனக்கு பரிசாக தாரேன்னு அவர் என்ன பண்ணாரு, தான் கையில இருக்கிற பிச்சை பாத்திரத்தை அவங்க கையில கொடுத்தாரு. நான் அவனுக்கு தர, இந்த அப்பாவால் தர முடிஞ்ச பரிசு இந்த பிச்சை தான் சொன்னா அவங்களே இறங்கி வந்தாங்க. அவளை இறங்கி சிஷியா இருக்கு. அப்படியே தெருவில் அப்படியே பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாங்க. புத்தர், புத்தர் மனைவி, புத்தருடைய குமாரன். அது ஒரு பெரிய வரலாறுங்க. கபிலவஸ்துடைய ராஜ குடும்பம். நீங்க இன்னைக்கு சொல்லலாம், 2500 வருஷத்துக்கு முன்பு நாடாண்ட ஒரு பரம்பரையினுடைய இளவரசன், இளவரசி, அந்த அந்த குட்டி பையன் 3 பேரும் அப்படியே எல்லாத்தையும் தொடர்ந்து பிச்சாடனார் கோலத்தோடு வந்தாங்க. அவ புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி நடந்தாங்க. இது இந்த நாடு, இது நடந்த நாடு இந்த நாடு. ஆனா 2500 வருஷம் கழிச்சும் புத்தனுடைய தவத்தை இன்றைக்கு உலகமே போட்டு, உலகம் முழுக்க நிராகரிக்க முடியாத ஒரு உருவமாக புத்தனுடைய தியானம் இன்றைக்கும் ஜெயிச்சது. அது புத்தன் ஜெயிக்கல, புத்தனுடைய தியானம் ஜெயிச்சது, இந்த உலகத்தை ஜெயிச்சது. இதுதான் கிரேட்னஸ். பௌத்த மதம் காணாம போயிருக்கலாம், ஆனா புத்தன் அப்படியே இருக்கான். புத்தனுடைய தியானம் இந்த உலகத்துக்கே ஒரு பாதையை இன்றைக்கும் காட்டிட்டு இருக்கு. இந்த இடத்துல பின்னாடி யோகி ஞானம் பெற்றிருக்கும் போது நம்முடைய அன்பு நண்பர் பார்த்தசாரதி ஒரு நாள் புத்தரை கடுமையா திட்டுறாரு சாமி.
புத்தெல்லாம் ஒரு மனுஷனா, தன் மனைவியை இரவோடு இரவாக விட்டு ஓடி போனவர், இவரெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா பார்த்த சாரதி சுவாமி விவாதிக்கும் போது நீங்கள் தவறாக சொன்னால் கூட உங்களை தவறுன்னு சுட்டி காட்ட மாட்டார். அவருடைய பண்பு வேற ஏரியா. அப்போ கேட்குறாரு, புத்தருடைய அப்பா பேர் என்னன்னு கேட்குறாரு. ஒன்று பார்த்த சாரதி சொல்றாரு. புத்தாவுடைய அம்மா பேர் என்னன்னு கேட்குறாரு. புத்தருடைய மனைவி பேர், புத்தருடைய குழந்தை பேர், புத்தர் பிறந்த ஊர் எல்லாம் கேட்குறாரு. புத்தர் எப்போ இருந்தார் வந்தார்? அது ஒரு 2500 years back. You see Parthasarathy, even after 2500 years, people are remembering Buddha's father's name, Buddha's mother's name, Buddha's wife name, Buddha's son's name. Oh, Buddha is such a beautiful personality. 2500 வருஷம் கடந்த பிறகும் புத்தனுடைய அப்பா பேர் தெரியுது, அம்மா பேர் தெரியுது, மனைவி பேர் தெரியுது, குழந்தை பேர் தெரியுது, அவனுடைய நாட்டினுடைய பேர் தெரியுது. புத்தன் அப்பேற்பட்டவரா அப்பேற்பட்டவரான்னு கேட்கிறாரு. அதோட பார்த்து சார் அவுட். இதுதான் பகவானுடைய டீல். நீ சொல்வது தவறுன்னு சொல்ல மாட்டார். எந்த அளவுக்குன்னா, ஜெயமோகன் என்கின்ற எழுத்தாளர் போய் இந்த உலகமே கெட்டு போச்சுன்னு சொல்லி அவர்கிட்ட மணிக்கூர் கணக்காக ஆர்கியூ பண்றாரு. சாமி அப்பவும் சொல்றாரு, ரைட்டர் ஃபாதர் உங்களுக்கு இந்த உலகத்தை அப்படி காட்டுறாரு, இந்த பிச்சைக்காரன் கண்ணுக்கு எப்படி காட்டுறாரு தெரியுமா? Goodness leads the whole world. நன்மைதான் இந்த உலகை நடத்துகிறது. ஒரு எழுத்தாளருடைய பார்வையில் இந்த உலகம் கெட்டு போச்சு, இந்த உலகம் போலித்தனமா இருக்கு, ஆக மோசமா ஆயிட்டு சொல்லி அவர் உண்மையிலே அவர் ரொம்ப ஆதங்கத்தோடு சாமிகிட்ட கூட்டுறாரு. இப்போ சாமி அதை மறுதளிக்கல. என்ன சொன்னாரு? அப்பா உங்க கண்ணுக்கு உலகத்தை அப்படி காட்டுறாரு, இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி காட்டுறாரு தெரியுமா? Goodness leads the whole world. இந்த உலகத்தில் எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது, எது நடந்தாலும் அது நன்மைக்கே அப்படின்னா இந்த பிச்சைக்காரனுக்கு அப்பா காட்டுறாரு. அந்த இடத்துல கூட உங்கள் கருத்து தவறுன்னு சொல்லலை யோகி, உங்களுக்கு அப்பா அப்படி காட்டுறாரு, இந்த பிச்சைக்காரனுக்கு இப்படி காட்டுறாரு. எப்படி இரண்டு பார்வைகளையும் யோகி மதிக்கிறார். இது உயர்ந்த பண்பாடு. இதுதான் புத்தன் நடப்பு. இது எங்க சொன்னா இதுதான் புத்த தன்மை. ஏன்னா புத்தர் அப்படியே அப்ப என்ன பண்ணுவார்னா, புத்தர் வந்து அப்படியே ஊர் ஊரா நடந்தே போவார், நடந்தே தான் போனார். புத்தர் வந்து எந்த புத்தர் நடந்தே தான் எல்லாரும் போவார். ஒரு ஊர்ல போய் அவர் இருப்பார், ஒரு மரத்தடியில போய் இருப்பார். உடனே ஊர் மக்கள்லாம் வருவாங்க. வரந்த உடனே அவர் வாழ்க்கையை பற்றி அவர் அவங்கள்ட்ட பேசுவார். அவ்வளோ முடிஞ்சோன்னா அந்த ஊர்ல இருந்து பிக்ஷை எடுத்து சாப்பிட்டு அடுத்த ஊருக்கு போவார். இப்படிதான் புத்தர் காலம் முழுக்க நடந்துக்கிட்டே இருந்தார், கடைசி வரை நடந்துக்கிட்டே இருந்தார், ஒவ்வொரு கிராமம் கிராமமாக. அப்படி ஒரு சில இடத்துல வரும்போது அவரை எல்லாரும் திட்டுவாங்க. ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடி இருந்த பல நம்பிக்கைகள் சடங்குகளை எல்லாம் புத்தர் காலி பண்ணிட்டார். புத்தர் நடக்க நடக்க என்ன ஆயிட்டுனா பழைய நம்பிக்கைகள் சடங்குகள் எல்லாம் விடைபெற்று விட்டன. மக்கள் எல்லாம் புத்தர் வாழ்ந்த காலத்தில் சாரி சாரியாக எல்லாரும் புத்தத்தை நோக்கி நடந்தாங்க. அதான் வரலாறு. பின்னாடி புத்த சமயம் இந்தியா விட்டே காணாமல் போயிட்டது, அது வேற வரலாறு. ஆனால் புத்தர் வாழ்ந்த காலத்தில் புத்தர் நடந்த இடத்துல எல்லாம் மக்கள் ஆயிரக்கணக்கில் அவர் பின்னாடி நடந்து சென்றார். எந்த அளவுக்கு புத்தர் நல்லவர்னா, ஒரு முறை ஒரு கிராமத்துல புத்தர் போய் உட்கார்ந்துருவாரு. ஊரில் உள்ள பெரிய மனுஷங்க எல்லாரும் வந்துடுவாங்க.
ஆனால் மணி 6 ஆகுது, இருள் சூழ்கிறது. புத்தர் நீங்கள் உபதேசம் ஆரம்பிக்கல. இல்லை, இன்னும் ஒரு முக்கியமான நபர் வரவில்லை, நான் அவருக்காக காத்திருக்கிறேன்னு சொல்றாரு. இன்னொரு அரை மணி நேரம் கழியுது. அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு பொண்ணு அப்படியே வருது. வந்துட்டியாமான்னு கேட்குறாரு. நாம இப்போ ஆரம்பிக்கலான்னு. அந்த ஊர்ல ஆடு மேய்க்கிற ஒரு பொண்ணு. புத்தர் அந்த ஊருக்கு வரும்போது எல்லையில இது ஆடு மேய்ச்சிட்டு இருக்குது. அந்த பொண்ணை இவர் பார்க்குறாரு. நீங்க தான் புத்தரான்னு? ஆமா. இப்போ நீங்க எங்க ஊருக்கு வரீங்களா? ஆமா. உங்க ஊரில் பேசிட்டு நான் அடுத்த ஊருக்கு போயிடும். ஐயோ, எனக்கு ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு வர்றதுக்கு சாயங்காலம் இருட்டிருமே. பரவாயில்ல, நீ வரது வர நான் உனக்காண்டி காத்திருக்கிறேன், நீ வந்த பிறகு நான் பேசிட்டு போறேன்னு சொல்றாரு. அப்புறம் அந்த பொண்ணு ஆடெல்லாம் மேய்ச்சி பட்டியல் கொண்டு அடைச்சிட்டு வர்றது வர புத்தர் காத்திருக்கிறார். இப்போ என் புத்தர் யாருன்னு தெரியுதா? இந்த புத்தர் இது யோகிட்டோம். இதே பண்பு நம்ம பகவான்கிட்ட பல நேரங்களில் பார்க்கலாம். யாரா இருந்தாலும் சரி, எல்லாரையும் மதிக்கிற குணம். சின்ன குழந்தைய போனால் கூட பகவான் அந்த காலை தொட்டு கும்பிடுவார். சின்ன குழந்தைங்க சாமி ஓடி வரும். சாமியுடைய அந்த குழந்தைய காலை தொட்டு அந்த நெத்தியில் வச்சு வணங்குவாங்க. இதை நான் பல முறை பார்க்கிறேன். அது இந்த பண்பெல்லாம் பகவான் பார்க்கலாம். எந்த பேரு இதுதான் புத்தா நேச்சர், புத்தா ஹுட். புத்தாங்கிறது ஒரு மனிதன் அல்ல, நீங்க ஒரு ஞானிகளை நீங்க பெர்சனாலிட்டியாக பார்த்தீங்கன்னா ஞானிகளை மிஸ் பண்ணிடுவீங்க. ஞானிகள் இம்பர்சனல், அவங்க ஒரு கேரக்டர் இல்லை. இந்த கேரக்டர்ஸுக்கெல்லாம் அப்பால் இருக்கிறவங்க இம்பர்சனல் சொல்லுவாங்க. நம்மளாம் personalities, we are all personalities. நமக்கு சில குணாதிசயங்கள் இருக்கு, கல்யாண குணங்கள் இருக்கு. கட்டும் கோபம் வரும், கட்டிப்போம், விட்டுக்கா இருப்போம். இதில் நம்ம கல்யாண குணம் நமக்கே தெரியும். அப்போ நம்மகிட்ட சில கல்யாண குணங்களோட நம்ம பெர்சனாலிட்டிஸாக இருக்கணும். ஆனால் ஒரு ஞானி is impersonal. நீங்க பகவான் யோகிராம் மாதிரி எப்ப எப்படி நடப்பார் யாராலையும் அனுமானிக்க முடியாது. பக்கத்துல உள்ளவங்களாலே முடியாது. சுவாமி எப்ப எப்படி நடப்பாரு, எப்படி ரியாக்ட் பண்ணுவார், எப்படி செய்வார், நோபடி can judge. ஆனால் ஒவ்வொரு கணத்திலும் அவர் உயிர்ப்போடு இருந்தார். பகவான் யோகிராம் சுரத்குமார் கணம் கணம் பிறந்துகிட்டே இருந்தார். நேற்று மாதிரி இன்றைக்கு இருக்க மாட்டார், இன்றைக்கு மாதிரி நாளைக்கு இருக்க மாட்டார், இந்த கணம் மாதிரி அடுத்த கணம் இருக்க மாட்டார். ஒரு ஒரு கணத்திலையும் பகவான் புதிதாக இருந்தார். இதுதான் இதான் எல்லா ஞானிகள். ஞானிகள் எவர் ஃப்ரெஷ், ஆல்வேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு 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 பீட்டன் ட்ராக்கில் அவங்க போகவே மாட்டாங்க. ஒரே மாதிரி பாதையில் அவங்க பயணிக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப ஆதென்டிக்காக இருப்பாங்க. ஒரு ஒரு கணத்தோடையும் ஆதென்டிக்காக இருப்பாங்க. ஆதென்டிக்காக இருந்தால் நீங்கள் ஒரு மெஷின் ரோபோ மாதிரி இருந்தீங்கன்னா you are nothing. நீங்கள் ரோபோ மாதிரி, நம்மளாம் நீங்கள் ரோபோ மாதிரி இருக்கணும்.
எடுங்க.
ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவோம், ஒரே மாதிரி தான் கோவப்படுவோம், ஒரே மாதிரி தான் வார்த்தைகளை அள்ளி தெளிப்போம். நம்மகிட்ட நிறைய ரோபோ நேச்சர் நம்மகிட்ட இருக்கு. ஆனால் ஒரு ஞானி ரோபோவாகவே இருக்க மாட்டான். ஒரு ஞானி அந்தந்த கணத்துக்கு இன்டராக்ட் பண்ணுவான். அந்தந்த கணத்தை அப்பப்பதான் அவர் தீர்மானிப்பார்.
அங்கே ப்ரீ டிட்டர்மின் விஷயம் அங்கே இருக்காது. அந்தந்த கணத்துக்கு அவங்க உண்மையாக இருப்பாங்க, அந்தந்த கணத்தில் அவங்க வெளிப்படுவாங்க. இது இந்த ஒரு தன்மை, இந்த பியூட்டி புத்தாட்டே உண்டு. புத்தாவுடைய கடைசி நிர்வாணம் எப்படி தெரியுமா? அப்படியே ஒரு அழகா படத்துக்கு வர அந்த சிலை இருக்கும், அப்படியே ஒரு சாய்ந்த நிலையில் அப்படியே உட்கார்ந்து அப்படியே விடைபெறுவார். ஞானிகள் தன்னுடைய இறுதி காலத்தை சொல்லிட்டு அப்படியே போவோம், ஸ்மூத்தாக அப்படியே போயிடும். அந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரிவது வெரி ஸ்மூத்தாக நடக்கும். புத்தருடைய அந்த மகா நிர்வாணம் என்பது வேர்ல்டு உலக அதிசயங்களில் ஒன்று. அதை ஒரு பெரும் சிலையாக 40 அடி நீள சிலையாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நான் அந்த சிலை நம்ம Ajanta Ellora, I think Ellora caves ஒரு பெரிய சிலை இருக்கு, 40 அடி நீளம். புத்தன் அப்படியே இப்படி தலையில கை வச்சு அப்படியே படுத்துப்பா, எல்லாரும் உட்காந்து புத்தனுடைய லாஸ்ட் மொமெண்ட் அதை ஒரு அழகான சிலையாக எல்லோரா குகைகளில் சிலை செஞ்சுருக்காங்க. போனா போய் பாருங்க, மகாராஷ்டிராவில் இருக்கு. இந்த பியூட்டிஃபுல் ஸ்கல்ப்சர்.
Sarnath போவாங்க.
சுவாமி அது மாதிரி சொல், சாரநாத் சொல்லுங்க, சாரநாத் அனுபவம் முதல்ல. எது சொல்லணும்னா அவ்வளவு கான்சியஸாக விடைபெறுவாங்க அவங்க. எப்போவுமே கான்சியஸாக, நம்ம வந்து மோஸ்ட்லி அன்கான்சியஸாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பேட்டர்னில் தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய பிஹேவியர் ஆல்ரெடி டிட்டர்மின், ஒரே பேட்டர்ன் தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கோம். ஞானிகளுக்கு பேட்டர்ன் கிடையாது. ஞானிகள் அந்தந்த கணத்தில் அவங்க புதுசாக இருந்தாங்க, எவர் ஃப்ரெஷ். குழந்தை அப்படிதான். உங்கள் குழந்தைய நீங்கள் தீர்மானிக்க முடியாது. நீங்கள் நல்ல குழந்தை, குழந்தை கொஞ்சம் வளர வளர தான் கெட்டு போயிடும். குழந்தை குழந்தையா இருந்தது ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தை எப்போ யாரை கையை தூக்கி போட்டு யார் பக்கம் போகுது யார் தீர்மானிக்கணும், அந்த குழந்தை அந்தந்த கணத்தில் அது சிரிக்கும், இயல்பு. ஒரு குழந்தையா இருக்கிறத பார்த்தீங்கன்னா அது தெய்வமாக இருக்கும். குழந்தையும் தெய்வமும் வெரி வெரி க்ளோஸ். அதனால தான் நம்ம யோகிராம் சுரத்குமார தெய்வ குழந்தை, தெய்வங்கள் குழந்தையை போல் இருக்கும், குழந்தைகள் தெய்வமாகவே இருக்கும். நம்ம தான் அந்த பிள்ளைகளை வளர்த்து கெடுத்துறோம். அது அழகா தெய்வமா இருந்தது, அதை நம்ம மனுஷனாக்கி அதை ஷேப் பண்ணி மோல்டு பண்ணி க்ளோஸ் பண்ணிடுறோம். அது அப்படியே விட்டா அது அழகா வளரும். நம்ம நினைக்கிற நம்மளால செய்ய முடியாததெல்லாம் பிள்ளைக்கு மேலே திணிக்கிறோம். நம்ம பெற்றோர்கள் பண்ற பெரிய தப்பு என்ன, நம்மளால முடியல, நம்மளே தோத்து போயிட்டோம். நம்ம தோத்து போன விஷயத்தெல்லாம் பிள்ளைய தலையில வச்சு அடிக்கிறோம். குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க அனுமதியுங்கள். அதில் நீங்க உங்களுடைய தோல்விகளை அதன் மீது திணிக்காதீர்கள். அது எப்படி வருதோ அது அப்படி வளர்ந்துட்டு போகும். அதுதான் ரியல். இன்னும் சொன்னா இயற்கை எல்லாரையும் போஷித்து வளர்க்கும். நன்மையே இந்த உலகை நன்மை. உங்களை விட இயற்கை உங்க குழந்தைய அழகா கொண்டு வரும். நீங்க தான் அப்பப்ப இடைஞ்சல் பண்ணி அந்த குழந்தைய ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. அந்த குழந்தை இயல்பாகவே நல்லா வரும். அதுக்கு தெரியும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் எனக்கு படிக்கும். அதுவே சக்சஸ்ஃபுல்லாக வரும். இந்த நேச்சர் அவ்வளவு அதுக்கான ஆற்றலை அதுக்கு கொடுத்துருக்கு. நேச்சர் வந்து மிக அற்புதமான ஆற்றலை எல்லாருக்கும் கொடுக்குது. நேச்சரே நம்மளை சரி பண்ணும். நமக்கு வெளி டாக்டரே வேணாம், நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு டாக்டர் இருக்கிறார். நமக்கு நோய் வந்தால் நமக்கு காய்ச்சல் என்பது என்ன?
வேற கிருமிகள் உடம்புக்குள்ள போயிட்டுனா அதை எதிர்த்து நம்முடைய வெள்ளை அணுக்கள் போரிடுகின்றன. காய்ச்சல் என்பது நீங்க ஆரோக்கியமா இருக்கின்ற அடையாளம். நம்ம காய்ச்சல்னா உடனே பயந்துடும், கை கால் பல்ஸ் வீக் ஆயிடுது. காய்ச்சல் வந்தால் நீ ஆரோக்கியமா இருக்கிற என்பது அடையாளம். ஏன்னா ஒரு நோய் கிருமி உடம்புல நுழைஞ்சிட்டு உன் வெள்ளை அணுக்களை எதிர்த்து போரிடுகின்றன. அந்த போரிடும் போது கொஞ்சம் சோர்வு வரும், கொஞ்சம் உடம்புல ஹீட் டெவலப் ஆகும். இப்போ இது என்ன அடையாளம்? ஒரு நல்ல மனுஷனுக்கு காய்ச்சல் வரணும், ஒரு வருஷத்துக்கு ஒரு இடம் காய்ச்சல் வரணும், கொஞ்ச நாள் இருமணும், கொஞ்ச நாள் தும்மணும், அப்பதான் நீ ஆரோக்கியமா இருக்குங்கிற அடையாளம். ஒண்ணுமே வரலன்னு இருந்தா நீயும் ஜடமும் ஒண்ணு, ஒரு மரக்கட்டைக்கு ஒன்றும் வராது, போட்ட இடத்துல போட்டது மாதிரி கிடக்கும். இப்போ மனுஷன் அப்படியே இருந்தான்னா தப்பு. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருந்தால் அவனுக்கு வருடத்தில் சில பொழுது காய்ச்சல் வர வேண்டும், சில நேரம் ஒரு இருமல் தும்மல் வரணும். இதெல்லாம் வந்தால் தான் is a human. இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு பதட்டம், ஒரு பெரிய இது அதெல்லாம் இல்லை. ஞானிகள் யோகிகள் அந்த வாழ்க்கை அது எப்படி வந்து அது அப்படியே இருந்தார். அந்த வாழ்க்கையோட அவங்க ரொம்ப கொஹசிவாக இருந்தாங்க, அந்த வாழ்க்கையோட ரொம்ப இயைந்து சென்றார்கள். என்ன புத்தன் அப்படி வாழ்ந்தார். அதான் புத்தன் நடந்த இடத்துல ஒரு பூ பூத்த மாதிரி காட்டுவாங்க. புத்தர் பத்ம பாதரனே அவருக்கு ஒரு பேர் உண்டு. அவர் காலை வச்சு எடுத்தாருன்னா அவர் காலை எப்படி இருக்குமா, தாமரை பூ, அவர் பூமிக்கு வலிக்க கூடாதுன்னு நடப்பாங்க. புத்தருடைய ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம எப்படி நம்ம செதுக்கிட்டு நடப்போம். நம்ம வீர புருஷர்கள் செதுக்கிட்டு தான் நடப்போம் பூமியை. அவர் பூமிக்கு வலிக்குன்னு சொல்லி பூமி மேல ரொம்ப மெதுவாக தன் பாதங்களை வைத்து செல்வார். அதனாலேயே பத்ம பாதம்னு பேர், தாமரை பாதங்கள்ங்கிற பேர் புத்தர் தான் இதெல்லாம் வந்துச்சு. இந்த கையில் ஒரு இது வச்சுருப்பாங்க, ஒரு தாமரை புஷ்பம். எப்போதுமே புத்தர் கையில் ஒரு பூவும் வச்சிருப்பார், ஒரு புஷ்பம். அது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். நாம் நம்முள் மலர வேண்டும். அதை ஒரு சிம்பாலிக்காக கையில் வச்சுருக்கோம். இன்னைக்கு அது அது அதனால என்ன சொல்லுதுன்னா, யோகிக்கும் புத்தருக்கும், ஏன்னா பாம்பின்கால் பாம்பரி ஞானியை ஞானியை அறிவார். புத்தரை இன்னொரு புத்தனால் தான் புரிந்து கொள்ள முடியும். யோகிராம் சுரத்குமார் ஒரு புத்த தன்மையில் இருந்தால்தான் அவரால் புத்தரை புரிந்து கொள்ள முடிந்தது. புத்தருக்கான அந்த உயர்வை, அந்த இடத்தை அவரால் கொடுக்க முடிந்தது. எனவே யோகியை நேசிப்பவர்கள், புத்தரை நேசிப்பவர்கள் தியானத்தை நேசிப்பார்கள், அவர்கள் நாமத்தை நேசிப்பார்கள். அந்த நாமம் தியானமாக மாறும். புத்தன் நேரடி தியானத்தை கற்றுக் கொடுத்தான். யோகி நாமத்தின் வழியாக தியானத்திற்கான கதவை திறந்தார். இந்த ரெண்டும் ஒரே பாதை, அந்தந்த காலத்திற்கான விஷயம். ஏன்னா புத்தர் காலத்தில் கொஞ்சம் உள்ளம் இந்த அளவுக்கு சிக்கல்கள் கம்மியா இருந்தது. எனவே நேரடி தியானத்துக்கு சொன்னார். இன்றைக்கு இந்த காலகட்டம் ரொம்ப காம்ப்ளிகேஷன் ஆகிட்டதுனால உனக்கு தியானத்தின் கதவை திறக்க முடியாது, நாமத்தின் கதவை திறக்கணும். நாமம் உன்னை தியானத்தில் கொண்டு சேர்க்கும் என்பது இன்றைய காலத்தினுடைய நிலை. எனவேதான் அந்த ஒரு சின்ன மாற்றத்தை ஏன் யோகி கொண்டு வர்றார்? நாமத்தின் வழியாக தியானம். தான் சொன்னார், நாமமே தியானம், நாமமே யோகம், நாமமே சமாதின்னு சொன்னார்.
அப்ப இந்த கலியுகத்தில் மனித மனம் ரொம்ப அலைக்கழிஞ்சிட்டு இருக்கு. அப்ப அதை அன்றைக்குள்ள மனம் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள மனம் கொஞ்சம் எளிமையா இருக்கு. இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது லைஃப். மனிதர்கள் மிக எளிமையாக வாழ்ந்தார்கள். அவர்களாலே அந்த எளிமையான புத்தன் சொன்னால் அதை புரிஞ்சுக்க புரிஞ்சு நேரம் தியானத்துக்கு போக முடியும். இன்னைக்கு வாழ்க்கை வசதிகள்லாம் பெருகிட்டு மனித மனம் இப்ப ரொம்ப சிக்கலாயிடுது. இதுக்கு தியானத்தை சொன்னா இதுக்கு புரியாது. தியானத்தையே இப்போ என்ன நான் அந்த மெடிடேஷன் போறங்கிறதே ஒரு ஃபேஷன் ஆகிடுது. இன்னைக்கு மெடிடேஷனையே ஃபேஷன் ஆகிடுது இன்னைக்கு இன்றைய மாடர்ன் வேர்ல்டு. அதுக்கெல்லாம் இப்போ ரெடிமேடு குருக்கள்லாம் வந்துட்டாங்க. அதுக்கு மெடிடேஷன் கிளாஸஸ்லாம் வந்துட்டு இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு. அப்படி இல்லை. மெடிடேஷன் என்பது பண்ணுவதல்ல, மெடிடேட்டிவ்னஸ் வர வேண்டும், தியானத்தன்மை வர வேண்டும். இந்த தியானத்தன்மை வரும். யாரெல்லாம் மனம் நெகிழ்ந்து பறந்து விரிந்து இருக்காங்களோ அவர்கள் எப்போதுமே தியானத்தில் இருப்பார்கள். அந்த தியானம் என்பது விளைவது, தியானம் என்பது நம்ம விளைவது, அது செய்வதல்ல, அது விளைவது. அந்த தியானத்தன்மை எப்போதும் வரும் நமக்கு. அது நாமத்தால் வருகிறது, ஒரு நல்ல பஜனையால் வருகிறது, ஒரு நல்ல புத்தகம் படிச்சோன்னா அது ஒரு பரவசம், அதுதான் தியானம். ஒரு நல்ல புத்தகத்தை ஒரு நல்ல இடத்த வாசம்னா நமக்கு அப்படியே ஒரு ஆனந்தம், ஒரு பரவசம், நமக்கு ஒரு பரவசம். அந்த இடத்துல அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கிறேன், உன் மூளை எல்லாம் அந்த இடத்துல கொஞ்சம் ஓய்வு பெறட்டும், இடத்துல அப்படியே அந்த இடத்துல இருந்தேன்னா அதுதான் தியானம். தியானம் என்பது எண்ணமற்ற வெளி, எண்ணமற்று இருத்தலே தியானம். அப்ப புத்தன் அந்த இடத்துல இருந்தவர், யோகி அந்த இடத்துல இருந்தவர், இது ரெண்டும் ஒண்ணுதான். யோகி வேறு, புத்தன் வேறு அல்ல. யோகியே புத்தர், புத்தரே யோகி. நம் காலத்தில் வந்த புத்தர் பகவான் யோகி ராம் சுரத்குமார். இந்த புரிதல் நமக்கு இருந்தாச்சுன்னா புத்தரையும் புரிந்து கொள்வோம், யோகியையும் உள்வாங்கிக் கொள்வோம். எனவே ஞான மார்க்கத்தில் இந்த புரிதல் ரொம்ப அவசியம். ஞானிகளை புரிந்து கொள்வதும் ஞானிகளை கொண்டாடுவதும் அந்த ஞானிகளுடைய அந்த பயணங்கள் அதை நம்ம அசை போட்டு பார்ப்பதும் அந்த பாதையில் நம்ம நடைபோடுவதும் தான் மிக தேவையான விஷயம். அதை நம்ம தொடர்ந்து இந்த ஞான யஜ்ஞம் வழியாக அந்த பயணத்தை தொடருவோம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. Jayaguru.